அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நிறைய இந்த மாதிரி போன ஜென்மத்தினுடைய நினைவு வந்ததுனாலோ, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி ஒரு அமானுஷ்ய ஆன்மீக சில சூட்சும விஷயங்களை பற்றி பேசினா, சிலருக்கு வந்து அதில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அது இருக்கும்னு இருக்கும், மற்றவங்களுக்கு அது உருட்டுன்னு இருக்கும். சரிங்களா? அதனால் அது உருட்டோ உருட்டோ அதெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். இதில் என்னென்னா, அந்த ஜென்மம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கூட அதுக்கு முன்னாடி நம்பிக்கை கிடையாது. ஆன்மீகன்ற விஷயத்தில் கொஞ்ச நாள் வந்து சும்மா அப்படி போட்டு வீடியோ போட்டு நம்ம யூடியூப்பில் வரணும், யூடியூப்பில் வந்து ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி, அதனால் பணம் வரும், அது ஒரு சம்பாதிக்கிற விஷயம், அதெல்லாம் கூட தெரியாது எனக்கு. அப்படி ஆரம்பிச்சது. அப்போது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து விளாக்ஸு இந்த மாதிரி போடலான் தான் நான் வந்து சில்க் சாரீ ஷாப்பு அப்படின்னு போட்டது. ஆனால் பின்னாடி தான் கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது, அப்படி நான் அது விளாக் போட்டால் கூட அது ஸ்ரீகுமரன் அந்த மாதிரி வந்து ஒரு கடவுள் பெயரை கொண்ட, முருகர் பெயரை கொண்ட, அது கூட கனெக்ட் ஆகுது அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பெருமாள் என்ற பெயர் கூட விஷயங்கள்லாம் ரொம்ப கனெக்ட் ஆகுது அப்படின்ற விஷயம்லாம் அதுக்கப்புறமா ஒரு வருஷம் பொறுத்து தான் புரியுது. அதுக்கப்புறமா தானாகவே நேச்சுரலாகவே ராதாகிருஷ்ணன்றவர் வந்து ராசியினுடைய மேனேஜர் அவர் வந்து கூப்பிட்டு, நீ போயிட்டு இதில் மயிலாப்பூரில் போயிட்டு ஃபஸ்ட்டு வீடியோ அந்த தேரை எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ என் ஷாப்புக்கு வான்றார். அந்த தேர் நான் எடுத்த வீடியோ எடுத்த நாள்லேருந்து அப்படியே ஃபுல்லாக ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட சேனலாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு சில்க் சாரி ஷாப்பில் போய் நான் போட்டால் கூட 100 பேருக்கு மேலே பார்க்கறது கிடையாது. அந்த மாதிரி தானாகவே என்னை வந்து அந்த இதுவை நோக்கி அழைச்சிட்டு போச்சுன்னு சொல்லலாம். அதில் இதில் வந்து நான் ஜென்மம்னு போட்ட கதைக்கு மறுபடியும் வந்துடுறேன். அது தனியாக அப்படி இருக்கட்டும். ஏன்னா எதுக்கு இந்த கதையை இப்போ நான் நடுவில் நான் சொன்னேன்னா, நிறைய வீடியோ போடும்போது மதன் கௌரி அவங்கெல்லாம் கூட ஒரு நிறைய வீடியோ போடுவாங்க. மறுபடியும் நிறைய பெருசாக நாட்டில் கொரோனாவோ இல்லை வேறு எதனா இந்த போர் சம்மந்தமான விஷயங்களோ இல்லைன்னா டக்குன்னு ஒரு அமானுஷ்ய மேட்ரு எடுத்துருவாங்க கையில். இல்லைன்னா உண்மையிலே ஏலியன் பார்த்தேன் அந்த மாதிரி மேட்ரு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமா நான் கண்டென்ட்டுக்கு க்ரியேட் ஒரு சுவாரஸ்யத்துக்காக, ஏன்னா சினிமாவிலலாம் கூட பேய் படங்க வந்து உங்களுக்கு சரியாகவே இது இல்லைனாலும் கட்டாயம் இந்த படம் ஓடி ஆகணும்னா எதுக்கும் ஒரு டெவில் படம் எடுத்துடலாம், இல்லைன்னா ஒரு இது மாதிரி எடுத்துடலாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வீடியோனுடைய ஒரு சுவாரஸ்யத்துக்காக நான் பண்ணல அதை. ஆனால் இந்த ஆன்மீக விஷயங்கள் இந்த சித்தர்கள் உலகம்னு வந்த பின்னாடி தான் நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் இருக்கின்ற உண்மைத்தன்மை புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது என்னென்னா, இந்த ஜென்மம்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ ஏன் இதை கொண்டு வரேன்னா, இந்த பிரபாகர சித்தர்னால் தான் அதை நான் கொண்டு வரேன். ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி வந்தார் இல்லைங்களா? இவர் வந்து கனகம்பட்டியினுடைய குரூப் இருக்குது என்கிட்ட. கனகம்பட்டியினுடைய அதில் வந்து க்ரீன் மீடியா வச்சுட்டுருக்கார். அவர் அனுப்புகிற நியூஸ் இது. நான் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சித்தர் சொன்ன உடனே அதனுடைய இப்போ இதுவே தான் ஓட்டுவேன் ரொம்ப நாளைக்கு. அதனுடைய பார்ட் பார்ட்டாக அதுக்குள்ளேயே தான் டெப்த்து இறங்குவேன். ஆனால் நான் பதஞ்சலி சித்தரை சொல்லி 3வது நாளே இவரை சொல்கிற மாதிரி வந்துருச்சு.
பதஞ்சலி சித்தர் இன்றைக்கி நம்ம இது பண்ணணும். இதெல்லாம் வாங்கி வச்சுட்டேன், நம்மளே வீட்டில் பண்ணிடலான்னு பன்னீர் ரோஸ் வாங்கினேன். அந்த மாதிரி இன்றைக்கி மூல நட்சத்திரம், இன்றைக்கி பதஞ்சலி சித்தரோட இது, அது பாஞ்சாலி அம்மாவால் எனக்கு உணர்த்தப்பட்டது. இவர் கூடவே அந்த குகுல்கன் காட் மாயன் காட் வந்துட்டார். அவரை வரைஞ்சிட்டேன். அவர் வரையும் போது ஒரு இது இருந்துச்சு. எழுந்த உடனே பார்க்குற மாதிரி எனக்கு நேராக நான் வரைஞ்சதை வச்சுட்டுருக்கிறேன். நிறைய பேர் இன்றைக்கி வரைய சொல்லியிருக்கிறேன். அது வரையும் இன்றைக்கி வரைய சொல்லியிருக்கிறேன். மெயினாக உங்களுக்கு சரியாக வரைய வரலன்னா கூட அதை பார்த்து குகுல்கன் காடுன்னு சொல்லிட்டு போட்டால் நெட்டில் வரும், அதை பார்த்து வரையறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவரையும் சும்மா பேர் எழுதி வச்சுங்க பதஞ்சலி சித்தர்னு சொல்லிவிட்டு நீங்கள் பால் கூட வச்சு கும்பிட்டுடலாம், ஆனால் அந்த பேரை உச்சரிங்க 108 முறையோ 369 முறையோன்னு சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டு பிரபாகரன் அவர்கிட்ட போகிறேன். இந்த மாதிரி ஒருத்தரை பற்றி சொன்னேன்னா அவங்கள பற்றி மட்டுமே தான் ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு கூட சொல்கிறதா இருக்கும். ஆனால் இப்போவே இதே பங்குனி மாதத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜெயந்தி வருது. இவருடைய இவர் பிறந்த இதுவாக இருக்குது. இதோடு இவருக்கு வந்து ரமண மகரிஷிலேருந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆளுங்கள்லாம் உள்ளெல்லாம் இவர் வந்து அவருடைய கூடு விட்டு கூடு பாயிற விஷயமே பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ரொம்ப 18 சித்தர்களில் ஒருத்தராக இவர் இருக்கிறார். அதனால் நம்ம வந்து இவர் பதஞ்சலி சித்தர் 18 சித்தரில் ஒருத்தராக இருக்கிறார். இவர் சிவபிரபாகர சித்தருக்கு வந்து நிறைய 18 பேர் சித்தர்களுடைய உடம்புக்குள்ளே போயிட்டே இவர் வந்திருக்கிறாரு. கனகம்பட்டி ஐயா உடம்புக்குள்ளே கூட இவர் இருக்கார். ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்துட்டு என் மைண்டுக்குள்ளெல்லாம் அவருக்குள்ளே போகர் இருக்குதுன்னு இருக்குது. நிறைய பேர் போகர் தான் அவருக்குள்ளே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் பாம்பாட்டி சித்தர் தான் கனகம்பட்டி ஐயாவுக்குள்ளே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரபாகர சித்தருக்கு வந்து எல்லா அஷ்டமா சக்திகளுமே தெரிஞ்ச பயங்கர சக்தி வாய்ந்த ஒருத்தராக இருக்கிறார் இவர். இப்போ இந்த பெயர்கள் கூட எனக்கு கனெக்ஷன் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவர் பூரட்டாதின்றதுக்காகவே குரு கர்மாவை சேர்ந்தவர்களெல்லாம் இவரை வணங்கலாம். அதே மாதிரி குரு கர்மாவை சேர்ந்தவர்களெல்லாம் சில நட்சத்திரக்காரங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். அவங்களால ரொம்ப நல்லதும் நடக்கலாம், ரொம்ப கெட்டதும் நடக்கலாம். அதில் ஒன் ஆஃப் the இதுதான் பூரட்டாதி. உங்களுக்கு பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே குரு கர்மாவை கொண்டவர்களுக்கும் சரி, வேறு மற்ற விஷயங்களுக்கு கூட வந்து இவங்களை ஃபாலோ பண்ணால் மெயினாக அந்த கல்யாண குழந்தை அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடி நடக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் இவர் பற்றி ஸ்பெஷல்னு பார்க்கும்போது. இவர் பிரபாகரன் வந்துட்டதுனால தான் இந்த விஷயத்தை நான் எடுக்கிறேன். என்னதுன்னா, நான் வந்து எங்கள் பையனுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு இது சேர்க்குறோம். இப்போல்லாம் ப்ரீகேஜி மாதிரி சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்கேஜி யூகேஜி சேர்க்குறாங்க. அதனால பசங்க ஈஸியாக படிப்பாங்க. ஆனால் நான் சேர்த்தப்போ வந்து அந்த மாதிரி ப்ரீகேஜிலாம் ஊர்லேருந்து வரேன், டவுனில் அரக்கோணம்லேருந்து வந்து இங்கே சென்னையில் சேர்க்கறதுக்குன்னே வரும்போது அந்த ஃபஸ்ட்டு ப்ரீகேஜி போகாமே டைரெக்டாக எல்கேஜி யூகேஜி போகும்போது அது அந்த பசங்களை படிக்க வைக்கிறது, அதுலேயும் இந்த மாதிரி அந்த மாதிரி டவுன்லேருந்து வந்துட்டு இந்த இங்கே டிராஃபிக்கான இந்த ஸ்கூல் மெத்தட்ஸ் இங்கே இருக்கிறதுல அதில் போய் படிக்க வைக்கிறதுன்றதும் அந்த ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறதுன்றதுமே ஒரு பெரிய பாடாக இருந்தது. அப்போது நான் என்ன பண்ணுவேன்னா, நிறைய பசங்க கூட வந்து மேஜிக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது ஒரு இதுவாக ஒரு ஃபன்ஃபுல்லாக எதனா பண்ணணும். கொஞ்சம் சில சமயம் கண்டிப்பாக பண்ணுறது, சில சமயம் ஃபன்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவேன். அதில் ஒன் ஆஃப் the இது சில சமயம் எனக்கு பேய் வரும், அது வரும் அப்படி எதனா சொல்லி பண்ணி பார்ப்பேன். சில சமயம் அவங்க இன்றைக்கி இவங்க வருவாங்க வீட்டுக்கு அப்படி சொல்லிட்டு, அவங்க சின்ன வயசுலலாம் அவங்க சித்தப்பா பார்த்தா ரொம்ப பயம். அதனால் அவங்க சித்தப்பாவை வச்சு தான், சரவணன் அவர் பேர், அவர் வச்சு தான் இது பண்ணுவேன், படிக்க வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் இது பண்ணுவேன். அவரும் என் கூட சேர்ந்து நல்லா அவரே ஸ்டூடெண்ட் மாதிரி ஆக்ட் பண்ணுறது, அவருக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டில் இருக்கிற ஒரு பேர் அவருக்கு வைக்கிறது, அந்த பேர் சொல்லி நீ முடிச்சிட்டியா ஃபஸ்ட்டு எழுதி முடிச்சிட்டியான்னு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் கூட ஹெல்ப் பண்ணுவார் அவர் பிரதர் இன்லா. அந்த சமயத்தில் நான் ஒரு டைப் ஆஃப் இது வந்து ஃபாலோ பண்ணேன் எங்கள் பையன்கிட்ட. அப்போ என்ன பண்ணேன், ஏதோ திடீர்னு தோணுச்சு. அப்போ டிவி கிவி எதுவுமே கிடையாது. அப்போ மற்ற லாங்குவேஜ் நம்ம யாருன்னா நெய்பர்ஸ் யாருன்னா ஒரு ஸ்ரீலங்காக்காரர் இருக்கிறாங்கன்னா கூட நம்மளுக்கு வந்து அந்த பழக்கம் நம்மளுக்கு எப்படி பேசுவாங்க அவங்கன்னு தெரியும். இல்லைன்னா நமக்கு இந்த டிவி சீரியல்ஸ் அந்த மாதிரி எதனா பார்க்குற ஒரு வாய்ப்பு, அந்நேரத்துக்கு டிவிலாம் வரல உங்களுக்கு. அந்த இது வந்து அந்த ஃப்ளோ வந்து எனக்கு திடீர்னு ஏதோ ஆரம்பித்தேன் நான். நான் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்தேன், என் பேர் சில்லோடி, சிலோனுன்றதுனால சும்மா சில்லோடி நானாகவே ஒரு பேர் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். என் பேர் சில்லோடின்னு சொல்லிவிட்டு எப்போது 1-2 முறை கேட்டிருக்கலாம், நான் ஸ்ரீலங்கன் தமிழ் கேட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதை வச்சு டெவலப் பண்ணி பேச ஆரம்பித்தேன். அந்த விஷயத்துக்கு மற்றதுக்கெல்லாம் பயப்படுறதை விட அந்த விஷயத்துக்கு மட்டும் அவன் ரொம்ப பயந்தான். நிறைய படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதுக்கு மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு நல்லாவே. அதாவது வந்து அப்புறம் எனக்கு வேறு எப்படி டெவலப் ஆகுதுன்னே தெரில. அப்படியே வேணும்னா நான் வந்து வேறு இதுவாக அன்னியன் இது கேரக்டர் மாறுற மாதிரி மாறி பேசுறதுக்கு வந்து சமைச்சிக்கிட்டே கூட எதனா வேலை பண்ணிக்கிட்டே கூட இப்போ எனக்கு உடம்புக்குள்ளே சிலோடி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோ வந்து ஸ்ரீலங்கன் இது மாதிரியே எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இதெல்லாம் இவ்வளோ தூரம் நம்ம அதை அதே மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குதே, பார்த்தா நம்ம பேசுகிறது கரெக்டு தானா? ஆனால் இன்னும் அதே ஃபீல் இருந்தது எனக்கு, கரெக்டாக பேசுகிறோன்னு. ஆனால் அதுக்கு மட்டும் அவன் ரொம்ப ரொம்ப அந்த விஷயத்தை அவன் நம்பினான் அப்படியே ஃபுல்லாக. அதுக்கு மட்டும் நிறைய ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு. அதனால என்ன பண்ணேன், ஏறக்குறைய எல்கேஜி யூகேஜி எல்லாமே ஒரு 2 வருஷத்துக்குமே அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். அப்போது வந்து அந்த ரெண்டாவது வருஷம் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இத்தனைக்கும் ஃபிங்கர் பிரிண்ட்டு எடுத்துக்கிட்டு மற்றவங்கெல்லாம் ஒரு 3 பேர் வந்து நாடி ஜோதிடத்துக்காக போகிறாங்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு. இத்தனைக்கும் என்னோடது ஃபிங்கர் பிரிண்ட்டு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க அவங்க. நான் நேரில் கூட போகல. அங்கே போனப்போ அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று சொன்னாங்க, கேசட்டில் போட்டுன்னு வந்துட்டாங்க. கேசட்டில் போட்டுட்டு வந்துட்டு அதில் கேசட்டில் போட்டு கேட்கும்போது 2-3 விஷயம் எல்லாமே எனக்கு அப்பா பேர்லேருந்து அம்மா பேர்லேருந்து அவங்க இத்தனைக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போனது ஆல்மோஸ்ட் சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, உன்னுடைய ஃப்யூச்சரில் உங்கள் சிஸ்டர் உங்கள் கூட இருக்கிற மாதிரியோ அல்லது உங்கள் சிஸ்டருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுற மாதிரியோ ஏதோ ஒன்று வரும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லை. இந்த வீட்டில் அதெல்லாம் எங்கள் சிஸ்டருக்கு கூட்டின்னு வந்து வச்சுக்கவும் முடியாது, அல்லது ஹெல்ப்பும் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த வீட்டில் அதுவும் வாய்ப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி அதுதான் என்னால் நம்ப முடியாமல் இருந்தது. மற்றபடி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. முதல் குழந்தை போயிருக்கும்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க அவங்க. அதில் ஒன் ஆஃப் the விஷயந்தான், நீங்கள் முன்ஜென்மத்தில் இலங்கையில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு ரொம்ப பணக்கார வீட்டில் பிறந்துட்டு நிறைய வந்து ரொம்ப ஆட்டிடியூடாவோ இல்லை ரொம்ப ஒரு இதுவோ இருந்திருக்கிறீங்க. அதனால தான் இந்த அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருந்திருக்கிறீங்க. அதுக்கு காரணமாக தான் இப்போ நீங்கள் நிறைய லைஃப்பில் அனுபவிக்கிறதுக்கு காரணம். ஆனால் அந்த இதுலேயே கடைசி பீரியடில் கடைசியாக வந்து வயசாயின காலத்தில் அதெல்லாம் உணர்ந்து நிறைய பேருக்கு நல்லதும் பண்ணி இதில் ஸ்கூல் நடத்தி ஒரு ஸ்கூலையே பெரிய ஸ்கூலையே ஆரம்பித்து அந்த ஸ்கூலையே நடத்தி ஓரளவுக்கு அந்த வாழ்ந்த காலத்தில் பண்ண அந்த ஆட்டிடியூடெல்லாம் கூட உணர்ந்து நிறைய பேருக்கு நல்லதும் செஞ்சுட்டு போயிருக்கீங்க. அதனால் இப்போது நீங்கள் தெற்கு பார்த்த ஒரு வீட்டில், ஒரு நல்ல ஒரு விவசாய குடும்பத்தில் தெற்கு பார்த்த வீட்டில் பிறந்திருப்பீங்க. இவ்வளோ சொல்கிறாங்க அவங்க. எனக்கு என்னன்னா, நான் அவங்க எங்கள் பையன்கிட்ட வந்து நான் இந்த சிலோன் இது மாதிரி பேசுறது வந்து அது வந்து இந்த விஷயத்தை இந்த போயிட்டு வந்து அவங்க விஷயத்தை பண்ண பின்னாடி நான் க்ரியேட் பண்ணுற விஷயம் இல்லை அது. நான் இவங்ககிட்ட பண்ணிட்ட பின்னாடி எல்லாம் பண்ணிவிட்டு ஏறக்குறைய 1.5 வருஷமாக நான் அவங்ககிட்ட இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் கழித்து அவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்து நீ ஸ்ரீலங்காவுதுன்னு சொல்கிறது அதுக்கப்புறம் நடந்த விஷயம். ரெண்டாவது அந்த எப்படி அந்த இலங்கை தமிழ் மாதிரி அவங்ககிட்ட பேசுறது ஃப்ளோ வரும் அப்படி பயங்கரமாக. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த விஷயம். அது ஒரு பக்கம் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன ஆச்சுன்னா, அது அப்படியே அப்போல்லாம் கொஞ்சம் ஞாபகம் பரவாயில்லையே அது அதே மாதிரி சொன்னாங்களே, இப்போ டீப்பாக திங்க் பண்ணுற மாதிரிலாம் திங்க் பண்ணல. ஆமாம் இல்லை நம்ம கூட அந்த மாதிரி பேசிட்டு இருந்தோம்ல, சிலோடின்னு கூட சொன்னோம்ல, அவ்வளோதான். நான் போன ஜென்மத்தில் நான் அங்கே பிறந்தேன், ஸ்கூலெல்லாம் நடத்தியிருக்கேன், பரவாயில்ல, ஆனால் இதெல்லாம் ஆட்டிடியூட் ஏதோ பண்ணியிருக்கேன், அதனால தான் நம்ம மாமியார்கிட்ட அடிபடுறோம் போலுக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதை பற்றி திங்க் பண்ணுறதுக்கு டைம் ஏது? அது கொடூரமான காலகட்டம் அதெல்லாம். அதெல்லாம் அந்த மாதிரி அதெல்லாம் திங்க் பண்ணுறதுக்கு கூட யோசிக்கிறதுக்கு ஆன்மீகமாகலாம் யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அதை நான் அந்த மாதிரி அதில் பல காலம் தாண்டி வந்துட்டேன். அதுக்கெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷமாக ஒரு முக்கிய நிகழ்வுகளில் அப்போல்லாம் முக்கிய நிகழ்ச்சிகள் அப்போல்லாம் இந்த இலங்கையினுடைய பிரபாகரன் அப்படின்றவருடைய ஃபோட்டோ என் கண்ணில் படுறதோ அந்த இது வருது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்தே அந்த இது நியூஸில் இதிலெல்லாம் கேட்கும் எனக்கு. இந்த பிரபாகரன்றது ஈழத்தமிழ் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட அரசியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் அது ரொம்ப தெரிஞ்சிக்க மாட்டேன். சின்ன வயசுலேருந்து என்ன இருக்குதுன்னா, ஒரு ஃபெமினிசம் என் மைண்டுக்குள்ளே இருந்திருக்குது எப்போவுமே. டிரைவர்ஸ்கிட்ட அது நான் ஒரு வேறு ஒரு இடத்துல போய் வளர்ந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துல டிரைவருங்க கிட்டலாம் எப்போ பாரு வாக்குவாதம் பண்ணியிருப்பேன். நான் இந்திரா காந்தி கட்சின்ற மாதிரி. இந்திரா காந்தி யார், எந்த கட்சி, அவங்க என்ன மாதிரி நாட்டில் நடத்துகிறாங்க, அவங்களால நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அதெல்லாம் கிடையாது. அந்த உமன் எம்பவர்ன்றது என் மைண்டில் இருக்கும்.
அதனால் வேண்டி என்ன பண்ணுவேன்னா, நான் இந்திரா காந்தி கட்சின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி அந்த டிரைவருங்கிட்ட, அவங்க இன்னும் நான் சின்ன பொண்ணாகிறேன் ரொம்ப, அதுக்கு போய் நான் அவ்வளோ வாதாடுறேனேன்னு சொல்லிட்டு இன்னும் என்னை ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது அந்த எங்கள் ஸ்கூலை ஒட்டியே அந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த ஓப்பன் காரில் வராங்கன்றதுக்காக ஒரு ஓரமாக நின்று எல்லா ஸ்கூல் பசங்கள்லாம் நிற்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நின்னோம் நாங்கள். அதில் ஒரு கிரேஸ் இருக்கும், ஒரு மாதிரி அந்த பெண்கள் வந்து அந்த மாதிரி இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் வேறு. அதனால் வேண்டி அந்த அப்படி தான் அரசியலை பார்ப்பனே தவிர, இந்த அரசியல்னால் எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும். யாராவது அரசியல் கதை பேசிகிட்டு இருந்தாலும் என்ன பண்ணாலும் புரியாது. ஆனால் இந்த நியூஸில் தாண்டி விழுந்துடும் இந்த பிரபாகரன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆனால் அவர் ஏதோ அதை டீப்பாக கூட தெரிஞ்சுக்கல நான். அவர் நமக்காக போராடினவங்களா இல்லை வேறு இதுவாக அதை பற்றி எதுவும் இல்லை. ஆனால் அந்த பிரபாகரன்றது அவ்வளோ அளவு தான் தெரியும். இது வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த இது இது ஒரு 2-3 வருஷமாக இந்த பிரபா பிரபுன்ற வார்த்தைகள் என் கண்ணில் ரொம்ப படுறதோடு இல்லாமல், உறவினர்களில் பிரபுன்றவங்க கூட கூட ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி வர்றது, பிரபுன்ற பேரில் வேறு யாராவது உறவினர் அல்லாத இடத்துல கூட அந்த பிரபுன்ற பேர் வர்றது, இப்படியெல்லாம் காட்ட ஆரம்பிச்சது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, முக்கியமாக அப்புறமா இந்த 2-3 முறை இந்த பிரபாகரன் அப்படின்னு ஃபோட்டோவே போட்டு அந்த நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை நான் இதில் டிஜிட்டலாகவோ பார்த்துட்றேன். ஓ, இவர் தான் பிரபாகரனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்றேன். அப்போ கூட நான் வந்து அந்த அவர் என்ன பண்ணாருன்றது போய் பார்க்கல, அவர் என்னதுன்னு தெரில, இவர் தான் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த பார்த்துட்றேன் பாருங்கள், கனவு இதில் ஒரு பிக்சரில் பார்த்துட்றேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கனவுல ஒரு முறை வந்துடுறாரு. கனவுல ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இவர் தான் இவர் அந்த இலங்கை போராளி பிரபாகரன் அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க அவங்க. அப்போது சரின்னு சொல்லிட்டு ஏதோ பிரபாகரன் அப்படின்றத பற்றி இது பண்ணும்போது கொஞ்ச நாள் சீமான் அவர்கள் பேசுகிற பேச்சு, ஏன்னா அந்த காமெடி இதுக்கெல்லாம் அவர் சும்மா அது காட்டுறாங்கன்றதுனால அவர் ஸ்பீச்சை போய் பார்க்கணுன்னு அதுக்காக போய் பார்க்க ஆரம்பித்தப்போ அவர் ரொம்ப பிரபாகரனை பற்றி பேசிகிட்ருக்காருன்றது மட்டும் லைட்டாக புரிஞ்சுது. ஆனாலும் எனக்கு அந்த அரசியல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வெளியே வந்துடுவேன் நான் அதில். அப்புறமா அது தமிழுக்காக அவர் ரொம்ப சீமான் அவர்கள் பேசுகிறாரு அப்படின்றதுனால அதனால் கொஞ்சோண்டு வந்து அதை கொஞ்சம் அவர் எதுக்காக அந்த பிரபாகரன் அவர்களை பேசுகிறாருன்றதை பற்றி லைட்டாக தான் தெரிஞ்சு வச்சுக்கணும் தவிர ஒன்றும் தெரில. ஆனால் இன்றைக்கி தான் நான் போயிட்டு உங்களை வீடியோவில் பேசணுமே அப்படின்றதுக்காக இப்போ 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போய் பிரபாகரன் யாருன்னு போய் தேடுறேன். இப்போ நான் பிரபாகரன் என்ன பண்ணாருன்ற விஷயத்தை இப்போ இந்த செகண்டு போய் பார்க்குறேன், உங்ககிட்ட வீடியோவில் பேசணுமேன்றதுக்காக பார்க்குறேன் நான் அதை. ஏன்னா இவரை நேற்று தான் அனுப்புகிறாரு அவர் சிவபிரபாகர சித்தர்னு, ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அப்போ எதுக்கும் அந்த பிரபாகரை பற்றியும் பார்த்துடலாம், ஒரு இது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் நான். அதில் என்ன இருக்குன்னா, இவர் பாண்டியன் சார் வேறு ஒன்று சொல்லுவார் எப்போ பார், பிரபாகரன் தான் ராவணன், பிரபாகரன் தான் ராவணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது கேட்டுக்கிறேன். அப்போ கூட நான் போய் இந்த பிரபாகரன்றது போய் என்ன தான் பண்ணாருன்னு அந்த ஃபுல்லாக நோண்டி பார்த்தது கிடையாது நான். அப்புறம் என்னாச்சுன்னா, இப்போ வந்து இப்போ புரியுது. அப்போ பிரபாகரன் ராவணன்றாரு, சீமான் வேறு பேசுகிறாரு, சீமான் வேறு அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது பார்த்தா. அவர் சார்ந்து தான் ஏதோ அவர் பேசுகிறாருன்னு தெரியுது. ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, ஏதோ ஒரு விஷயம் இந்த ராமன்ற பேருக்கும் விஜயான்ற பேருக்கும் சம்மந்தங்குதுன்னு சொல்லிகிட்டு இருப்பேன். ஓ, இதனால தான் அந்த விஜயலட்சுமின்ற கூட அவருக்கும் கான்ட்ரவர்சி இருக்குது போலுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு லிங்க், பேர் விஷயங்களை லிங்க் பண்ணுறதுக்காக சொல்கிறேனே தவிர இந்த கண்டென்ட்டில் அதை ரொம்ப பெருசாக பார்க்காதீங்க. சும்மா அப்பப்போ ஞாபகம் வரும்போது நீங்களும் பார்த்துங்கன்றதுக்கு தான் நான் சொல்கிறேன். இதில் இன்னொரு வியூவர் வந்து நேற்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் நிறைய சித்தர்களை ஏன் நீங்கள் வந்து சொல்லணுமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க இல்லைங்களா? அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நிறைய சித்தர்களை தெரிஞ்சுக்கும் போது தான் இப்போ நான் பெயர் கனெக்ஷன் இப்போ நான் போய் கண்டுபிடிக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ போய் பிரபாகரன் யாருன்னு பார்க்கறதுனால தான் எனக்கு அந்த கனெக்ஷன் எப்படி வருதுன்னு பார்க்க முடியுது. அந்த மாதிரி தான் நிறைய சித்தர்களை நம்ம பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து தெரியும், இது நம்ம கூட கனெக்ஷன் ஆகுது ஏதோ ஒரு வகையில் அப்படின்னு. இப்போது கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி, காசு ஸ்பெண்ட் பண்ணி, பூஜை வகைகளை ஸ்பெண்ட் பண்ணி, ஏன் காலகாலமாக நம்மளுக்கு ஒரே கடவுளாக இருந்தாங்க. நான் எல்லா மற்ற மதத்தினர்லாம் நம்மளை பார்த்து கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஏன் எல்லாத்துக்கும் ஒரு நாங்கள்லாம் ஒரு சாமி தானே வச்சுக்கிறோம், நீங்கள் நம்ம அம்மா வீட்டு குல தெய்வங்க, மாமியார் வீட்டு குல தெய்வங்க, அதுக்கப்புறம் கிராமத்து தெய்வதுங்க, அதுக்கப்புறம் படிப்புக்குன்னா சரஸ்வதி, இந்த மாதிரி எக்கச்சக்க கடவுளை சலிக்காமல் கும்பிட்றவங்க நம்ம. அதுக்கான ஒவ்வொரு பண்டிகைங்க அதுக்காக மெனக்கெட்டு செய்யணும் வேறு வேலை. அவ்வளோ பண்ணுறதுக்கு அப்போது இப்போ நிறைய சித்தர்கள் வரும்போது மட்டும் எதுக்கு இத்தனை சித்தர் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. இன்றைக்கி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு இவங்க வந்து அவங்க ஒரு அவங்களுடைய கமெண்ட்டில் அவங்களுடைய பேர் எதுவும் அதில் இல்லை, அவங்க சேட் வராக்கா 786ன்னு இருந்தது அவங்க அக்கௌண்ட்டில். அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, திருமூர்த்தி மலை உடுமால்பெட் என் கணவரின் அம்மா ஊர், வீடு இருக்கன் ஸ்ட்ரீட்டு, நேம் வந்து அமணலிங்கா. இந்த அமணன்றது என்னென்னா நிர்வாணம் அடைஞ்ச அந்த இவங்களை பற்றி, நிர்வாணம் அடைஞ்ச இவங்கள தான் அந்த அம்மணமாக இருக்குது, அமணர் சமணர் இதெல்லாம். அந்த அமணலிங்க நாடார் தெருன்னு இருக்குது. நாங்கள் வந்து திருமூர்த்தி மலைக்கும் அங்கே இருக்கிற கோயிலுக்கும் போயிருக்கிறோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இவரை பற்றி பேசும்போது தான் அந்த குகுல்கான் இவர் பதஞ்சலி சித்தரையும் அந்த குகுல்கன் காடை பற்றி பேசியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் தான் இதை போடுறாங்க அவங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, அந்த கோயிலுக்கு நானும் போயிருக்கேன், தத்தாத்ரேயன் பிரதர்னு நீங்கள் சொல்லி தெரிஞ்சிட்டேன். தற்போது நான் ஸ்ரீகுரு சரிதம் வந்து படிக்கிறேன். தத்தாத்ரேயன் உடன் பிறந்தவர்கள் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 10 நாளாக நான் வந்து அதை பற்றியே நினச்சிட்ருக்கேன். அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க. பதஞ்சலி சித்தர் பிரம்மகேஸ்வரர் டெம்பிளில் பார்த்துருக்கேன், மெடிடேஷன் பண்ணுவேன், நானும் மூல நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது நிறைய சித்தர்களை பார்த்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா, நிறைய சித்தர்களை நீங்கள் இவங்க கும்பிட்ற மாதிரி மனசார அதை நினைக்கிறது, அந்த பேரை சொல்கிறது பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒன்று அந்த சித்தரே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சித்தராக இருப்பார். அப்படி இல்லைன்னா அந்த சித்தர் உங்களுக்கான சித்தரை வேறு ஒரு சித்தரை காட்டி கொடுத்துருவார். இது நம்மளுக்கு அந்த கனெக்ஷன் வர வர என்ன ஆகும்னா, நமக்கு தேவையான விஷயங்களை இவங்களால நடத்தி கொடுக்க முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீ ஏன்னா அவங்க நினச்சிட்டே இருக்காங்க 10 நாளாக, இது யார் இவங்களுடைய இதுன்னு சொல்லிட்டு பிரதருன்னு சொல்லிட்டு நான் கேட்கணும்னு நினச்சிருந்தா கரெக்டாக நீங்கள் அதை சொல்கிறீங்கன்னா 10 நாளாக அவங்க நினைக்கிறாங்க அத்தை. அந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் நினச்சி நம்ம மனசில் நினைக்கும் போது தான் வரும். இதுக்கு ரொம்ப பூஜை புனஸ்கார முறைகளோ, ரொம்ப நீங்கள் வந்து இந்த இதில் சனாதன இதில் சொன்ன மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் கிடையாது சித்தர்கள் வழிபடுறதுல. சித்தர்கள் ரொம்ப நாளைக்கு குளிக்க கூட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது குளிக்கலைன்னா கூட அவங்க மேலே எந்த ஸ்மெல்லுமே வராது. அதனால் அதனுடைய வழிபாடு முறையே வேறு. அவங்கள நினைக்கணும், முடிஞ்சால் ஒரு விளக்கேற்றி வைக்கணும், முடிஞ்சால் ஒரு பால் வச்சு கும்பிடலாம், இல்லைன்னா சும்மாவே மனசில் நினைக்கலாம், அவங்க பேர் சொல்லணும், அவ்வளோதான். ஆனால் இவங்களை கூப்பிட கூப்பிட என்ன ஆகும்னா, நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா, அவங்க நம்மக்கிட்ட ப்ரெசன்ஸ் ஆகுது, நம்மக்கிட்ட வராங்கன்றது தான் முக்கியமான விஷயம். ஏன் இத்தனை பேருன்னு நினச்சா அப்போ முடியாது. அப்போ நீங்கள் அந்த பிரபஞ்சத்து கூட காண்டாக்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்றது எனக்கு அது எப்படி ஒன்று ஒன்றா வருது பாருங்கள். அது எப்போது ஸ்ரீலங்காவுன்னு அவங்க சொல்லிட்டாங்க, எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, விட்டுறேன். ஆனால் இப்போ சம்மந்தம் இல்லாத பிரபாகரன்றது வருது. ஆனால் பிரபாகரன் வந்து எனக்கு முந்தின ஜென்மத்தில் நான் பிரபாகரன் கிடையாது. ஏன்னா அவர் என்னுடைய நான் இருந்த காலத்தில் தான் அவர் இருந்திருப்பார். எனக்கு அதனால் அந்த பீரியடுக்கு என்னுடைய முன்ஜென்மம் அவருன்னு அர்த்தம் கிடையாது. ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அந்த விஷயத்தில், அந்த ஸ்ரீலங்கான்ற விஷயத்தில், இந்த பிரபாகரன்ற விஷயத்தில் ஏதோ ஒரு பிரபு பிரபான்ற பேருங்களில் ஏதோ இப்போ 3 வருஷமாக தானே அது காட்டுது, அது ஏன்னு தெரியல. ஆனாலும் இந்த சித்தர் வரதுனால எதுக்கும் இதை நான் பதிவு பண்ணி வச்சுக்கலாம். அப்போ நாளன்னைக்கு ஒரு விஷயம் வந்து தானே, அன்றைக்கி வந்து நான் சொல்கிறத விட இன்றைக்கே இதை நான் சொல்லிவிட்டு நாளன்னைக்கு நான் ஒரு விஷயம் இது தொடர்பாக வந்து தானே அப்போ சொன்னேன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு பிரபஞ்ச லிங்க் எப்படி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நான் சொல்லாத ஒரு விஷயத்த நாளன்னைக்கு இப்படி காட்டுச்சின்னு தெரியும் ஒரு ஏதோ ஒன்று. அப்போ வந்து இதோட கனெக்ஷன் வர விஷயம் உங்களுக்கு அது புரியும் எப்படின்னு. அதனால் சொல்கிறேன் நான். இது இந்த மாதிரி வந்து அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ போயிட்டு நான் போய் பார்க்குறேன் இவரது கதையெல்லாம் என்னான்னு போய் பார்த்தா, இவர் வந்து பயங்கரமான ஒரு டெரரிஸ்ட்டுன்ற ரேஞ்சுக்கு தான் அமெரிக்காவிலேருந்து எல்லா இதுவுமே பார்த்துருக்குறாங்க அப்படின்றதும் ஒன்று இப்போ கவனிச்சேன். அதுக்கப்புறம் என்னதுன்னா, பொய்கை நல்லூரோ ஏதோ ஒன்று கோரக்க சித்தரனுடைய ஊர் ஒன்று இருக்கும். அந்த ஊரில் தான் இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சிலை வச்சுருக்காங்க. இவருக்கு பிரபாகரன் அவங்களுக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. அதை மற்ற கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட்டுன்னு தெரில, போலீஸ் அவங்கெல்லாம் இது பண்ணி இன்னொரு நாள் தரமட்டமாக்கி சிமெண்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை மறுபடியும் மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பண்ணாராம்.
இந்த மாதிரி மீட்டுக்கோ இப்போ போய் பார்த்த நியூஸ் அது. நான் இப்போ என்ன இவரை பற்றி கொஞ்சமானா தெரிஞ்சுக்கலான்னு. அப்போது அவர் வந்து சீமான் வந்து அதை மீட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை மறுபடியும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அது இது வந்து பிரபாகரன்ற பேர்லேயே இவர் இருக்கிறாருன்றதுக்காகவும் அந்த விஷயத்தை நான் எடுக்கிறேன். அதே சமயத்தில் இதெல்லாம் ஏதோ ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, அதனால் நிறைய சித்தர்கள் ஏன் நம்ம நினைக்க முடியாது அப்படின்றதுக்கும் நான் இந்த விஷயத்தை கொண்டு வரேன். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த நியூஸில் இவரை பற்றி பார்த்த விஷயத்துலேயே ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இவருடைய தங்கை, அந்த பிரபாகரன் அவர்களுடைய தங்கையினுடைய பெயர் வினோதினி அப்படின்னு இருந்திருக்கு. பிரபாகரன் அவர்களுடைய தங்கையின் பெயர் வினோதினினும், அவங்களுக்கு ஒரு பொண்ணு துவாரகான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க ஒய்ஃப் பேர் வேறு ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஏதோ ஒரு மதின்னு வரும். அவங்க 2 பேர் தான் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரியும் ஒன்று பார்த்தேன் இப்போ நான் அவங்க இதில். அதில் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்த பேரையும் பயங்கரமாக கொன்னுட்ருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் இப்போ தான் நான் படித்து பார்க்குறேன் போயிட்டு. இப்போ நான் இவரை பற்றி பேசணுமேன்றதுக்காக எடுத்து பார்க்குறேன் நான் அந்த விஷயத்த. அதனால் ஒன்றோடு ஒன்று லிங்க் இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. அந்த வினோதினி, பிரபாகரனுடைய சிஸ்டர் பேர் வினோதினின்ற மாதிரி எனக்கும் கூட சகோதரன் முறையில் வினோன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். ஏதோ ஒரு வகையில் அது இப்போ தானே பார்க்குறேன், இப்போ தானே போய் பார்க்குறேன் நான் அந்த நியூஸையே உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக. அப்போ அந்த பெயர்கள் கனெக்ஷன் நான் சொல்கிற விஷயத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ சம்பந்தம் இருக்குதுன்றதுக்கும் நீங்கள் பாருங்கள். இப்போ முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, பூரட்டாதி நட்சத்திரம் அன்றைக்கி, அதாவது 27ஆம் தேதி 28ஆம் தேதி, அதில் பூரட்டாதி எவ்வளோ எங்கேருந்து எது வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அந்த சமயத்தில் நீங்கள் இவர் பேர் சொல்லி சும்மா இவரை வணங்கினா போதும். இவருக்கு நிறைய பெரிய பெரிய மகான்கள்லாம் கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்கான்றதுனால உங்களுக்கு பர்டிகுலராக அதில் யாராவது இருக்கலாம். இப்போ இவருக்கு ரமண மகரிஷி ரொம்ப இது இல்லைங்களா? உங்களில் இப்போ இந்த வீடியோ பார்த்துங்கிறவங்கள யாராவது இவரை விட ரமண மகரிஷி தான் உங்களுக்கு கிட்ட வந்தால் ரொம்ப நல்லது, ரமண மகரிஷியால் நீங்கள் ஈர்க்கப்படுறது தான் ரொம்ப நல்லதுன்ற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவரை கும்பிட்டா சீக்கிரமாக அவர் உங்ககிட்ட வர மாதிரி இருக்கும். அதனால் எதுக்குமே நான் வீடியோ போடும்போது டக்குன்னு அந்த பேரையும் அந்த நட்சத்திரம் அந்த நாள் வச்சுட்டு ஒரு ஜஸ்ட்டு நீங்கள் பேர் சொல்லி இத்தனை பேர் ஐயோ நிறைய பேர் கும்பிட்றோமோ அப்படியெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இப்போ அவங்க சொன்னாங்க இல்லைங்களா ஒருத்தர், நான் 10 நாளாக நினச்சிட்ருக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி இதுவே வந்துருச்சு நீங்கள் சொன்னது. அதே சமயத்தில் அவங்களது மூல நட்சத்திரமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்கிறத ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றவங்களும் அவங்க இருக்கிறதுனால அவங்க வந்து பதஞ்சலி சித்தர் தான் பார்க்குறாங்க. இவங்க நம்மளுக்கு கனெக்ஷன் இருக்குதெல்லாம் பார்க்கல, நான் போட்ட வீடியோ பார்க்குறாங்க. ஆனால் இப்போ பார்த்தா இப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ பதஞ்சலி சித்தரும் மூல நட்சத்திரமா, நானும் மூல நட்சத்திரம் தான் வருது, அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும், அதில் அப்படி தான் வந்து எட்டுன்னு வந்து கொடுக்கும் அப்படின்றது. உண்மையிலே என்ன சொல்ல போனால் என் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான அரச கதை இருந்திருக்குது என் லைஃப்பில் முன்னாடி ஜென்மத்தில். அதுக்கு இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் இருந்தால் அதுக்கு முன்னாடி வேறு வேறு ஜென்மத்தில் வேறு வேறு இடத்துல நான் இருந்திருக்கலாம்.
அதுக்கு முன்னாடி முன்னாடி நீங்கள்லாம் கூட, நான் மட்டும் இல்லை, நீங்கள்லாம் கூட ராமாயணத்துலேருந்தோ மகாபாரதத்துலேருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. இந்த வீடியோ பார்த்துங்கிறவங்க எல்லாருமே உங்களோடு ராமாயணமோ மகாபாரதமோ அல்லது ரெண்டுத்துலேயுமே, ஏன்னா அது வெவ்வேறு யுகத்தில் தான் நடந்தது, ரெண்டுத்துலேயுமே கூட நீங்கள் கனெக்ட் ஆனவங்களாக இருக்கலாம். அப்போது இப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி விஷயங்களே தான் நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்றது. உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அதோட கனெக்ட் ஆனவங்க தான். உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இதுக்கு முன்னாடி நடந்த புராண கதையில் கனெக்ட் ஆனவங்க தான். ஏன்னா மொத்தமே அப்போ 1,00,000 பேர் இருந்திருப்பாங்கன்னா அவங்க தான் விரிஞ்சு விரிஞ்சு பெருசாக, இன்னும் சொல்லப்போனால் அடுத்த மதத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூட அதோடு சம்மந்தப்பட்டவங்க தான். வேறு மதத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூட அதோடு சம்மந்தப்பட்டவங்க தான். அப்படின்றது தான் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.